முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகனான இவர் சொத்துக்களை சட்ட ரீதியற்ற முறையில் பதுக்கி வைத்திருந்த குற்றச்சாட்டுகள். எனவே இந்த ராஜபக்சகளில் எந்த ஒரு கையும் வைக்கவில்லை இவர்கள். ஆனால் ஆட்சிக்கு வருகின்ற பொழுது ராஜபக்சர்கள் தொடர்பாக குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து மஹிந்த ராஜபக்சக்கு இப்பவும் பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கிறது. ஆக நீங்கள் அவர்களது பாதுகாப்பு உத்தியோகத்தர்களை குறைத்தீர்கள். சாதாரண வீடுகளில் அவர்கள் தங்க முடியாது என்கின்ற பொருள்பட மனோஜ் கமகே அவர்கள் இதற்கு விமர்சனத்தை முன்வச்சிருக்கார். பெரும்பாலான மக்கள் என்ன சொல்லிடுமெண்டா, ரணில் விக்ரமசிங்க மீண்டும் வர வேண்டும், மருந்து தட்டுப்பாடு, அரிசிக்கு தட்டுப்பாடு, தேங்காயுடைய விலையேற்றம் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றது. செல்ல பிராணிகளுக்கு அரிசியை நீங்கள் பயன்படுத்துறதால தான் உங்களுக்கு அரிசி தட்டுப்பாடு வருது என்று இவர்கள் சொன்னது வந்து உண்மையிலேயே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம் என்று அவர் குற்றம் சாட்டியிருக்கார். அன்ரோமார்ஸ் நாயக்கனுடைய வீட்டின் வாடகை அஞ்சூறு லட்சம் ரூபாயாக இருக்கிறது என்று சார் காரியவசம் அவர்கள் குற்றச்சாட்டை முன்வச்சிருக்கின்றார். சுனில் கந்தினத்தை கூறுகின்ற பொழுது ஒரு முக்கியமான விடயத்தை கூறியிருக்கிறார். மீனை இறக்குமதி செய்கின்ற காலமும் பெறலாம் என்றும் அவர் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். ஒரு வசனம் பாராளுமன்றத்தில் பேசவும் அது மக்கள் தொடர்பாக இருந்தால் நல்லது. நன்றி அண்ணா. நேருக்கு நேரே மோதலாமே, பின்பக்கம் கை வைத்து பாருங்கள், முதுகெலும்பு என்று ஏதாவது இருக்கின்றதா என்று. Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். ஒரு முக்கியமான சம்பவம் ஒன்று இலங்கையில் நடந்திருக்கு. பெலியத்த பகுதியில் வச்சு யோஷித ராஜபக்ச அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகனான இவர் சொத்துக்களை சட்ட ரீதியற்ற முறையில் பதுக்கி வைத்திருந்த குற்றச்சாட்டுகளில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால கைது செய்யப்பட்டிருக்கார். இவர் தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்ற தகவல்கள் வந்திருக்கு. ஆகவே அந்த விசாரணைகளுக்கு பிறகுதான் இவரது குற்றம் நிரூபிக்கப்படுமா, அது மட்டும் இல்லாமல் இவருக்கு விளக்கமறியல் வைக்கப்படுமா என்பது தொடர்பான விடயங்கள் எல்லாம் தெரியவரும். எனவே இந்த ராஜபக்சர்களில் எந்த ஒரு கையும் வைக்கவில்லை இவர்கள். ஆனால் ஆட்சிக்கு வருகின்ற பொழுது ராஜபக்சர்கள் தொடர்பாக குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து அவர்களது குற்றச்சாட்டுக்கள் நிரூபிக்கப்பட்டு அவர்களுக்கு எதிராக சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அன்ரோமார்ஸ் நாயக்கனுடைய ஆட்சியில் தேர்தல் பிரசாரங்களில் போல பேசப்பட்டது. அந்த வகையில் இப்போ அவர்கள் தொடர்பாக என்ன விமர்சனம் முன்வைக்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்னுமே அந்த அவர்கள் சொன்ன விடயத்தை நிறைவேற்றப்படலை என்ற விமர்சனம் முன்வைக்கப்பட்டு கொண்டிருந்தது. அந்த வகையில் அண்மையில் மஹிந்த ராஜபக்சனுடைய வீடு தொடர்பாக வந்த விடயமும், அது மட்டுமில்லாமல் இப்போ அண்மையில் யோஷித ராஜபக்ச அவர்கள் இன்றைய கைது செய்யப்பட்டிருக்கிற இந்த விடயம் வந்து அந்த குற்றச்சாட்டுகளுக்கு பதிலடி கொடுக்கிற முகமாக இருக்கின்றது. இருந்தாலும் கூட இது தொடர்பான விமர்சனங்களும் வந்த வண்ணமே இருக்கின்றது. அது தொடர்பாக மனோஜ் கமகே அவர்கள் கூறுகின்ற பொழுது, மஹிந்த ராஜபக்சக்கு இப்பவும் பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கிறது. ஆக நீங்கள் அவர்களது பாதுகாப்பு உத்தியோகத்தர்களை குறைத்தீர்கள். அது ஒரு பக்கம் இருக்க, அவருடைய வீட்டில் இருந்து அவரை எழும்புமாறு நீங்கள் கூறியிருக்கிறீர்கள். அதாவது அவர் வீட்டை விட்டு உடனடியாக வெளியேறணும் அல்லது முப்பதாயிரம் ரூபா அவர்களுக்கு கொடுக்கப்படும் அந்த வாடகை பணம் ஏற்ற மாதிரியான வீடை அவர் பார்க்கணும், இல்லை என்றால் இந்த வீட்டுண்ட எஞ்சிய வாடகையை அவர் தரணும் என்று கூறப்பட்டிருந்தது. அதற்கு மனோஜ் கமகே அவர்கள் குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கின்றார்.
முன்னாள் ஜனாதிபதிகளுக்கென்று ஒரு வீடு ஒதுக்கப்பட வேண்டும், அதற்கென்று ஒரு முன்னாள் ஜனாதிபதிகள் இருக்க வேண்டிய வீடொன்று ஒரு குறிப்பிட்ட வீடுகள் இருக்கிறது. அந்த வீடுகள்லாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும். சாதாரண வீடுகளில் அவர்கள் தங்க முடியாது என்கின்ற பொருள்பட மனோஜ் கமகே அவர்கள் இதற்கு விமர்சனத்தை முன்வச்சிருக்கின்றார். இப்படியாக இந்த விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டாலும் கூட அது பொதுஜன பெரமுனவுல இருந்து வார விமர்சனமாகத்தான் இருக்கின்றது. ஆனால் இருந்தாலும் மக்கள் மத்தியில் விமர்சனம் இல்லையான்னு கேட்டால் இல்லை, இருக்கு. மக்கள் மத்தியிலையும் விமர்சனங்கள் இப்போ இருக்கிற ஆட்சியில் இருக்கிறார்கள்ல வந்து கொண்டே இருக்கின்றது. அந்த வகையில் தனியார் தொலைக்காட்சி ஒன்றில் எடுக்கப்பட்ட மக்கள் நேர்காணலின் போது, அதாவது வந்து மக்கள் கருத்து கணிப்பின் போது சொல்லப்பட்ட ஒரு தகவல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதில் பெரும்பாலான மக்கள் என்ன சொல்லிடுமெண்டா, ரணில் விக்ரமசிங்க மீண்டும் வர வேண்டும். ஆக இவர்கள் பல விடயங்களை சொன்னார்கள். அதாவது கல்வி புலத்தில் அதிகமாக இருக்கின்றார்கள், கல்வி புலம் அதிகம் உள்ளவர்களுக்காக தான் நாங்கள் உள்ளே கொண்டு வருவோம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். ஆனால் அறிவு மட்டும் இருந்தால் போதாது, செயல்பாடு ரீதியாகவும் அதை காட்ட வேண்டும் என்று மக்கள் குற்றம் சாட்டியிருக்கின்றார்கள். அந்த வகையில் அவர்கள் கூறுகின்ற பொழுது இப்போ அரிசி தட்டுப்பாடு வந்திருக்கின்றது, தேங்காய்க்குரிய விலை அதிகரித்திருக்கின்றது. ஆனால் ரணில் விக்ரமசிங்க என்ற காலத்தில் இந்த விடயங்கள் ஒன்றும் இல்லை. ரணில் விக்ரமசிங்க வந்தால் ஓரளவு பொருளாதாரத்தை மீட்டு தருவார் என்கின்ற பொருள்பட அந்த மக்களுடைய கருத்து கணிப்பும் இருந்திருக்கின்றது. இப்படியாக ரணில் மீண்டும் பெற வேண்டும் என்கின்ற ஒரு கேள்வி வந்து இப்போ மக்கள் மத்தியில் எழுந்திருக்குது. அப்போ ரணிலுக்காண்ட ஒரு கேள்வி அதிகமாக இருக்கு. அந்த வகையில் ஏற்கனவே ரணில் விக்ரமசிங்க கூறுகின்ற பொழுது மீண்டும் நீங்கள் என்னை அழைப்பீர்கள், அப்படி அழைத்தால் நான் வரமாட்டேன் என்கிற பொருள்பட அவர் சொல்லியிருந்தார். ஆனால் வஜிர அபயவர்த்தன இது தொடர்பாக பேசுகின்ற பொழுது நீங்கள் ரணில் விக்ரமசிங்க அழைத்தால் அவர் மீண்டும் வருவதற்குரிய சூழல்லாம் இப்போ இருக்கிறது. அதாவது வந்து ரணில் விக்ரமசிங்க வருவதற்குரிய சூழல் இப்போ நாட்டில் இருக்கின்றது. நீங்கள் அழைத்தால் அவர் வந்து தன்னுடைய ஆலோசனைகளும் அல்லது அது தொடர்பான நடவடிக்கைகளை மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமும் அமையும் என்று அவர் கூறியிருந்தார். ஆக இப்படியாக பல விடயங்கள் இந்த ரணில் விக்ரமசிங்கவை மீண்டும் கொண்டு வருவது தொடர்பாக இப்போ சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், தேசிய பட்டியல் மூலமாக ஆசனத்தை பெற்று ஜனாதிபதியாக வந்தவர் தான் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் முன்னே ஆட்சியில் இந்த பொருளாதார சூழ்நிலை காரணமாக. ஆகவே மீண்டும் அந்த நிலைமை வருமா என்கிற கேள்வி எழுந்திருக்கு. ஏன்னா பல பிரச்சனைகள் இப்போ நாட்டில் இருக்கு. உதாரணமாக மருந்து தட்டுப்பாடு, அரிசிக்கு தட்டுப்பாடு, தேங்காயுடைய விலையேற்றம் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. இப்படியாக பல விடயங்களை முன்வைச்சு கொண்டே இருக்கின்றார்கள். அந்த வகையில் இன்னொரு முக்கியமான விடயத்தையும் நாங்கள் இதில் பார்க்கணும் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த அரிசி தட்டுப்பாடு, அது மட்டும் இல்லாமல் இந்த தேங்காயினுடைய விலை அதிகரிப்பு காரணமாக அனுர தரப்பில் இருந்து என்ன விளக்கம் வந்திருக்கின்றது, அது தொடர்பான விமர்சனங்கள் என்னன்ற தொடர்பாகவும் நாங்கள் கட்டாயம் பார்க்க வேண்டிய ஒரு விடயமாக தான் இருக்கின்றது. ஏன்னா சமூக வலைத்தளங்களில் இப்போ ஒரு மீம் மெட்டீரியல் என்று சொல்லப்படுகின்ற அளவுக்கு தேசிய மக்கள் சக்தி வந்திருக்கின்றது. இப்போ சமூக வலைத்தளங்களில் கேலிகளுக்கும் கிண்டல்களுக்கும் உள்ளாக்கப்படுற ஒரு விடயங்களில் இந்த அரிசி தட்டுப்பாடுகளுக்கு காரணம் நீங்கள் செல்ல பிராணிகள் வளர்ப்பது. உங்களுடைய நாய்களுக்கும் பூனைகளுக்கும் இந்த அரிசியை அதிகமாக நீங்கள் கொடுக்கின்றீர்கள், அதால தான் அரிசி தட்டுப்பாடு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கோழிகளுக்கு சோற்றையும் அரிசியையும் வைப்பதனால தான் கோழியின் முட்டைன்ற மஞ்சள் கரு வெள்ளை நிறத்தில் இருக்கின்றது. ஆகவே இதற்காகத்தான் அதிகமாக இந்த அரிசி தட்டுப்பாடு வந்ததுக்கு காரணம் இதான் என்று சொல்லியிருந்தார்கள். ஏற்கனவே ஒரு விமர்சனம் முன்வைத்திருந்தார்கள் என்று பார்த்தீங்கன்னா, இந்த சிவப்பரிசி சிவத்த பச்சை அரிசி தட்டுப்பாட்டுக்கு காரணம் முன்னைய காலகட்டங்களில் நிவாரணங்களாக வழங்கும் பொழுது சிவத்தை பச்சையரிசி சாப்பிடாத ஆட்களுக்கும் சிவத்தை பச்சையரிசியின் விநியோகத்தை அதிகரிச்சதுதான். அதால தான் இந்த சிவப்பு பச்சரிசி இந்த அளவு குறைவாக இருக்குது. இப்போ நாட்டில் தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கின்றது என்ற விமர்சனம் முன்வைக்கப்பட்டது. அது ஓரளவுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய விமர்சனமாக இருந்தாலும் கூட இந்த விமர்சனம் மக்கள் மத்தியில் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒரு விமர்சனமாக அமைந்திருக்கின்றது. அது தொடர்பாக பலரும் தங்களுடைய குற்றச்சாட்டுக்களையும் தங்களுடைய விமர்சனங்களையும் முன்வைத்த வண்ணமே இருக்கின்றார்கள். அந்த வகையில் சாகர காரியவசம் அவர்கள் இது தொடர்பாக சொல்கின்ற பொழுது, நீங்கள் சம்பல்களை அதிகமாக பயன்படுத்துறதுனால தான் உங்களுக்கு தேங்காய் தட்டுப்பாடு வருது, செல்ல பிராணிகளுக்கு அரிசியை நீங்கள் பயன்படுத்துறதால தான் உங்களுக்கு அரிசி தட்டுப்பாடு வருது என்று இவர்கள் சொன்னது வந்து உண்மையிலேயே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம் என்று அவர் குற்றம் சாட்டியிருக்கார் சாகர காரியவசம். அது மட்டுமில்லாமல் ஏற்கனவே மஹிந்த ராஜபக்சவுடைய வீடு தொடர்பாக நீங்கள் பேசியிருந்தீர்கள். ஆனால் இது தொடர்பான தகவல்களை எடுக்கின்ற பொழுது அன்ரோமார்ஸ் நாயக்கனுடைய வீட்டின் வாடகை அஞ்சூறு லட்சம் ரூபாயாக இருக்கிறது என்று சாகர காரியவசம் அவர்கள் குற்றச்சாட்டை முன்வச்சிருக்கின்றார். ஆக உண்மையிலேயே இந்த அஞ்சூறு லட்சம் அளவுக்கு அவர்கள் இருக்கின்றார்களா என்கின்ற விடயம் இன்னுமே உறுதிப்படுத்தப்படவில்லை. இருந்தாலும் கூட இந்த சாகர காரியவசம் அவர்கள் கொள்கின்ற பொழுது மஹிந்த ராஜபக்சவுடைய வீடு தொடர்பாக திரட்டப்பட்ட தகவல்களிலிருந்து பார்க்கின்ற பொழுது அன்ரோமார்ஸ் நாயக்கனுடைய வீட்டின் பெறுமதி மா அஞ்சூறு லட்சம் ரூபாய், வாடகை பெறுமதி அஞ்சூறு லட்சம் ரூபாய் என்ற பொருள்பட அவர் கதைச்சிருக்கின்றார். ஆகவே இப்படியாக பல விடயங்கள் வந்து இந்த அன்ரோமார்ஸ் நாயக்க மேல விமர்சனமாக முன்வைக்கப்படுற விடயங்களாக அமைந்திருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் சுனில் ஹந்துன்னெத்தி அவர்கள் கூறுகின்ற பொழுது, அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி கூறுகின்ற பொழுது ஒரு முக்கியமான விடயத்தை கூறியிருக்கிறார். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், இந்த கைத்தொழில் தொடர்பான விடயங்கள் அவரால் தான் பார்க்கப்படுகிறது. ஆகவே அவர் ஒரு குற்றச்சாட்டை முன்னே அரசாங்கத்தின் மேலே வச்சிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, எழுபது வருடமாகவே இந்த ஏற்றுமதி பொருளாதாரத்தை நம்பி நாங்கள் இருந்ததன் காரணமாக எங்களுடைய உற்பத்தி பொருளாதாரம் சிக்கலில் போய் கொண்டிருக்கிறது. இந்த உற்பத்தி பொருளாதாரம் மந்த நிலைக்கு வந்ததுக்கு காரணம் முன்னே அரசாங்கம் என்று அவர் முன்னே அரசாங்கம் மேலே குற்றம் சாட்டியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த மீன்கள் தொடர்பாக பேசுகின்ற பொழுது இந்த மீனுடைய ஏற்றுமதி உங்களுக்கு தெரியும், நாங்கள் வந்து மீன்களை அதிகமாக ஏற்றுமதி செய்கின்ற நாடுகளோட பட்டியலில் இருக்கிற ஒரு நாடு தான் இலங்கை. ஆகவே இந்த மீனுண்ட ஏற்றுமதி வந்து அண்மைய நாட்களாகவே கொஞ்சம் தரம் குறைந்ததாக இருக்கின்றது. ஆகவே நாங்கள் எந்த தரத்திலான மீனை ஏற்றுமதி செய்யணும் என்ற விழிப்புணர்வு இந்த ஏற்றுமதி செய்பவர்கள் மத்தியில் இல்லை என்கின்ற பொருள்பட அவர் கதைச்சிருக்கின்றார். இனி வருங்காலங்களில் மீனை இறக்குமதி செய்கின்ற காலமும் பெறலாம் என்றும் அவர் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார்.
அல்லது ஒரு எதிர்கூறலை முன்வச்சிருக்கிறான்னு தான் சொல்லணும். ஆனால் நாங்கள் நடைமுறைக்கு சாத்தியமான விடயங்களை பார்க்கின்ற பொழுது முன்னைய அரசாங்கங்களில் வந்து இந்த மீன் இறக்குமதி தொடர்பாக பெரிதளவில் பேசப்படலை. ஆனால் இந்த அரசாங்கம் அதை ஒரு பெரிய குறையாகவே சொல்லிக் கொண்டிருக்கின்றது. ஆக இந்த மீன் இறக்குமதி தொடர்பாக நாங்கள் பார்க்கின்ற போது நாங்கள் ஒரு தீவக நாடு, தீவு நாடுன்னா நாலு பக்கம் கடலால் சூழப்பட்ட ஒரு நாட்டிலேயே மீன் இறக்குமதி செய்யப்படுகின்றது என்றால் உண்மையிலேயே அதை விட ஒரு அவமானகரமான நிலைமை இல்லை. ஆக இப்படியாக இந்த மீன் இறக்குமதி செய்யப்படுமாக இருந்தால் இந்த அரசாங்கத்தின் மேலும் மீண்டும் இந்த விமர்சனங்கள் முன்வைக்கப்படும். ஆகவே இது ஒரு பெரிய பாரதூரமான விடயமாகவே பார்க்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், இந்த மாலைதீவு போன்ற நாடுகளில் வந்து இந்த மீன் செறிவு அதிகமாக காணப்படுகின்றது. சுற்றுலா பயணிகளை அதிகம் ஈர்க்கிறதுக்கு ஒரு காரணமாகவும் மாலைதீவில் இந்த விடயம் இருக்குது. ஆக அந்த வகையில் இந்த இலங்கையினுடைய இந்த மீன் இறக்குமதி தொடர்பான விஷயம் ஒரு பெரிதாக பேசப்படுகின்ற ஒரு விடயமாக அண்மையில் மாறி இருக்கு இந்த சுனில் ஹந்துநெத்தி அவர்கள் சொன்ன விடயம். ஆகவே இது தொடர்பாகவும் நாங்கள் என்ன நடவடிக்கை எடுக்க போகின்றார்கள், ஏன்டா மீன் உற்பத்தியை பெருக்க வேண்டிய ஒரு காலச்சூழலில் நாங்கள் இருக்கிறோம். ஒன்று வந்து எங்களுடைய பொருளாதாரத்துக்கு இந்த மீன் முக்கியமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த போஷாக்கான உணவு தேவையை பூர்த்தி செய்து கொள்ள வேண்டிய ஒரு கட்டத்தில் நாங்கள் இருக்கிறோம். ஏண்டா ஏற்கனவே முன்னைய ஆட்சியிலிருந்து இந்த சிறுவர்களுடைய போஷாக்கு குறைபாடு வந்து பெரிதாக பேசப்பட்ட விடயமாக இருக்கின்றது. ஆகவே அதற்கு மிகவும் ஒரு முக்கிய முக்கியமான விடயமாக இந்த மீன் காணப்படுகின்றது. ஆகவே இந்த இரண்டு விடயங்களுக்கும் கட்டாயம் இந்த மீன் உற்பத்தி பெருக்கம் வந்து எங்களுக்கு ஒரு காலத்தின் தேவையான ஒரு கட்டாயத்தில் தான் நாங்கள் இருக்கின்றோம். அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயத்தையும் நாங்கள் பார்க்கணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த தென்னிலங்கையில் இருக்கிற மீனவர்களின் சட்டவிரோதமான மீன்பிடி தொடர்பாகவும் இந்திய மீனவர்களின் அத்துமீறிய மீன்பிடி தொடர்பாகவும் கடல் தொழில் சார்ந்தவர்கள் அவர்களுடைய சங்கங்களின் சமாசங்கள் வந்து ஒரு சந்திப்பு ஒன்றை மேற்கொண்டிருக்கிற அதில் எதிர்கட்சியில் இருக்கிற பல பாராளுமன்ற உறுப்பினர்களும் அந்த சந்திப்பில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இதில் மீனவர் சார்பில் என்ன கோரிக்கை முன்வைக்கப்பட்டதுன்றா, இந்த தென்னிலங்கையில் இருந்து வார, அதாவது தென்னிலங்கையில் சட்டவிரோத மீன்பிடியில பலர் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். இதால் இந்த மீனோட உற்பத்தி வந்து குறையும். அது மட்டுமில்லாமல் இந்தியாவிலிருந்து அத்துமீறி வார மீனவர்கள் என்ற பிரச்சனையும் நீங்கள் தீர்க்கணும் என்று ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. இதில் வந்து நாங்கள் எதிர்கட்சியினரோட தான் இது தொடர்பாக பேசுகின்ற ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்திய தரப்போடையும் முக்கிய நபர்களோட யார் யார்கிட்ட எல்லாம் இந்த விடயங்களை கொண்டு போய் சேர்க்கணுமோ அதை நீங்கள் கொண்டு போய் சேர்க்கணும் என்ற பொருள்பட அவர்கள் பேசியிருக்கின்றார்கள். அது தொடர்பான காணொலியையும் இதோட நினைக்கிறேன், பார்த்துக்கொள்ளும்.
வடமாகாண மீனவர்களின் பிரதிநிதிகள், குறிப்பாக முல்லைத்தீவு மாவட்டம், மன்னார் மாவட்டம், கிளிநொச்சி மாவட்டம், யாழ்ப்பாண மாவட்டம் ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த மீனவ பிரதிநிதிகள் இன்று பாராளுமன்றத்துக்கு வருகை தந்து அங்கு பிரத்யேகமான ஒழுங்குபடுத்தல் ஒன்று நாங்கள் செய்து வடமாகாணத்தின் பாராளுமன்ற உறுப்பினர்களோடு கட்சி பேதமின்றி அனைத்து கட்சிகளோடும், அதாவது எதிர்கட்சிகளாக, ஆளுங்கட்சி அல்ல எதிர்கட்சிகளாக இந்த கட்சிகளின் பாராளுமன்ற உறுப்பினர்களோடு இன்று மீன்பிடி சம்பந்தமான விடயங்களை கதைத்தார்கள். அதிலே குறிப்பாக சட்டவிரோத தொழில் நடவடிக்கைகளில் ஈடுபடும் தென்னிலங்கை மீனவர்கள் சம்பந்தமாகவும் உள்ளூர் மீனவர்கள் சம்பந்தமாகவும் இந்திய இழுவை படகுகள் மூலம் இழுவை மடிகளால் தொழில் செய்து கொண்டு இருக்கும் இந்திய மீனவர்கள் சம்பந்தப்பட்டும் கதைத்துக் கொண்டார்கள். குறிப்பாக மீனவர்கள், எங்களுடைய வடபகுதி மீனவர்களுக்கு ஏற்படும் இடைஞ்சல்கள், இன்னல்கள், பொருளாதார இழப்புகள், அதாவது தொழில் நடவடிக்கைகள் மூலமாக இந்த இந்திய ட்ரோலர்கள் வந்து தொழில் செய்யும் போது எங்களுடைய சிறு தொழில்கள் மிக மோசமாக பாதிக்கப்படுகின்றன. ஒரு பக்கம் அந்த தொழில் உபகரணங்கள் அழிய அழிய வேண்டிய கட்டத்துக்கும் ஏற்படுகின்றது. இப்படியான சம்பவங்கள் எல்லாம் குறித்து சகல விடயங்களும் சுமார் ஒரு இரண்டு மணித்தியாலம் அளவில் எங்களோடு கலந்துரையாடினார்கள். இதில் பாராளுமன்ற வடமாகாண கிழக்கு மாகாண எம்பிக்களோடு மீனவ பிரதிநிதிகளாகவும் ஒரு குறிப்பிட்ட ஐந்து பேர் அல்ல ஆறு பேரை கொண்ட குழு ஒன்று அமைக்கப்பட்டு இது சம்பந்தமாக யார் யாரோடு நாங்கள் கலந்துரையாட வேண்டுமோ கதைக்க வேண்டுமோ அவர்களோடு கதைப்பதாக என்று ஒரு முடிவு எடுக்கப்பட்டது.
இன்னொரு முக்கியமான விடயத்தை நாங்கள் பார்க்கணும், அர்ச்சுனா ராமநாதன் தொடர்பான விடயம். ஏற்கனவே நீங்கள் பாராளுமன்றத்தில் ஒரு பெரிய ஒரு கொந்தளித்த உரையை அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சொல்லியிருந்தார். அதாவது தனக்கு பேசுவதற்குரிய நேரம் இன்னும் ஒதுக்கப்படவில்லை. அதில் அவர் முள்ளிவாய்க்கால் நடந்த பிரச்சனைகள் தொடர்பாகவும், அது மட்டும் இல்லாமல் என்னை கொல்ல வேண்டுமென்றால் நீங்கள் எப்பயுமே கொல்லலாம் என்கின்ற பொருள்படவும் அவர் கதைச்சிருந்தார். அது தொடர்பான பல விமர்சனங்கள் எழுந்த வண்ணமே இருந்தன. அந்த வகையில் ஆளுங்கட்சியில் இருக்கிற தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அவர்கள் ஒரு ஃபேஸ்புக் பதிவு ஒன்றை போட்டிருக்கின்றார். மக்களின் பிரச்சனைகளை தீர்க்க போது நாம் தான் வீரவசனங்கள் பேசி எதுவும் நடக்காது என்று ஒரு ஒரு பொது வெளியில் ஒரு பொதுவான கருத்தை அவர் போட்ட இடத்துல அதற்கு பதில் சொல்கிற முகமாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அந்த கருத்தை பகிர்ந்து தன்னுடைய முகவழி புத்தகத்தில் பகிர்ந்து அதற்கு மேலே ஒரு விடயத்தையும் சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, முடிந்தால் ஒரு வசனம் பாராளுமன்றத்தில் பேசவும், அது மக்கள் தொடர்பாக இருந்தால் நல்லது, நன்றி அண்ணா. நேருக்கு நேரே மோதலாமே, பின்பக்கம் கை வைத்து பாருங்கள், முதுகெலும்பு என்று ஏதாவது இருக்கின்றதா என்று அவர் அந்த பேசுக் பதிவை இந்த பொருளை இட்டிருக்கின்றார். உண்மையிலேயே இந்த பதிவு கொஞ்சம் மக்கள் மத்தியில் பார்க்கப்பட்டு பல விமர்சனங்களையும் பெற்றிருக்கின்றது.
இந்த இவர்களுடைய இந்த மோதல் ஏற்கனவே அவர் சொல்லியிருந்தார், நான் வந்து இனி ஆளும் கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்க மாட்டேன், எதிர்கட்சிக்கு தான் இந்த ஆதரவு இருக்கும் என்று. அந்த வகையில் அந்த மோதலை இப்பயே ஆரம்பிச்சிருக்கிறார். ஆளும் கட்சியோட ஒரு மோதலை தமிழ் பாராளுமன்ற உறுப்பினரிலிருந்து ஆரம்பிச்சிருக்கிறார். ஆகவே தொடர்ந்து இவருடைய இந்த ஆளும் கட்சியினுடைய மோதல் எந்த அளவுக்கு இருக்கின்றது, இனி வரும் காலங்களில் எதிர்கட்சிகளோட ஒத்துப்போகும் சந்தர்ப்பத்தில் இவருக்கு பாராளுமன்றத்தில் பேசுவதற்குரிய நேரம் ஒதுக்கப்படுமா என்பதையும் பொறுத்திருந்தான் பார்க்கணும்.